மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இங்கே பாருங்கள், நான் இன்னைக்கு ஆர்சிஎம்லேருந்து லேகிதத்தை பற்றி சொல்ல போகிறேன். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆர்சிஎம்மில் இந்த லேகிதம் வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். அந்த வரப்பிரசாதத்தில் எங்களுக்கு என்ன அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதில் வந்து ஆர்சிஎம் லேகிதம் அப்படிங்கிறது இதில் ஒரு மூலிகை பொருள்கள் கலந்துருக்கு. அந்த மூலிகை பொருள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். நிலத்துத்தி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். நிலத்துத்தி, குங்குமப்பூ, நெல்லிக்காய், தேன் கேள்விப்பட்டிருக்கோமா? அதில் திப்பிலி ஆகியவற்றை ஆடாதொடை, இந்த மாதிரி சில மூலிகைகளால் தயாரிக்கப்பட்டது இந்த லேகிதம். இந்த லேகிதத்தில் எது எதுக்கு நம்மளுக்கு சரி செய்யும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். உடல் பலவீனத்திற்கு நல்லது. தோல் நோய் ஆகியவற்றைக்கும் சரி செஞ்சு கொடுக்கும். இன்னும் என்னென்னா, நம்மளுக்கு மற்றும் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். வயசானவங்களுக்கு கொடுக்கலாம், அவங்களுக்கான ஊட்டச்சத்து கிடைக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், அவங்களுக்கான ஊட்டச்சத்தும் கிடைக்கும். பெண்கள் மற்றும் இன்னும் என்னென்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கான மாதவிடாய் பிரச்சனையை சரி செய்ய கொடுக்கும். மாதவிடாய் பிரச்சனை என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். பெண்கள் வந்து மாதம் மந்த்லி கரெக்டாக நம்ம டைம் ஆகிறோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதில் ஒரு நாள் விட்டு விட்டு இந்த மாதம் ஆகிறோம், அடுத்த மாதம் விட்டுட்டோம், அடுத்த மாதம் ஆகிறோம், அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் இதை தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையை சரி செய்து கொடுக்கும். ரெகுலராக நீங்கள் மாதம் மாதம் மந்த்லி மந்த்லி ஊற்றுற மாதிரி உங்களுக்கு தள்ளி கொடுக்கும். இன்னும் என்னென்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகள் பாலூட்டும் தாய்மார்கள், குழந்தை பிறந்தவங்களுக்கு பாலூட்டும் தாய்மார்களுக்கு இதை நீங்கள் கொடுக்கலாம். அவங்களும் இதை சாப்பிட்டுக்கலாம். அவங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பிறந்தோடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த 30 நாளையில் லேகிதம் பண்ணி கொடுப்பாங்க. சிலர் வீட்டிலையெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. எங்கள் வீட்டிலலாம் எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. எங்கள் அப்பா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு என் தம்பி சம்சாரம் 2 பேர்த்துக்கு பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு என் தங்கச்சி இவங்க 3 பேர்த்துக்கு பண்ணி கொடுத்தாரு எங்கள் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொரு குழந்தை பிறந்தோடனே அந்த மாதிரி வாங்கி செஞ்சு கொடுத்தாங்க. எனக்கு வந்து எங்கள் அப்பா அப்போ நாட்டு மருந்து கடையில் விற்பாங்க. நாட்டு மருந்து கடையிலையுமே என்னென்னா கருஞ்சீரகம், பெருஞ்சீரகம், மலம்பூடு, கருப்பட்டி, இந்த மாதிரி திப்பிலி இதெல்லாம் அங்கேயும் வச்சுருப்பாங்க. அதை நம்ம வாங்கிட்டு வந்து அதை நேச்சராக நம்ம பொடி பண்ணணும். வறுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு பொடி பண்ணி கருப்பட்டியோடு போட்டு இடித்து நல்லா வாசமாக இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா தாய்ப்பால் நல்லா ஊறும், நம்ம உடம்புக்கு பலவீனத்தை கொடுக்கும், நம்ம முதுகு எலும்பு தண்டெல்லாம் வலி இருக்காது, பின்னாடி பிரச்சனை வராது. அந்த மாதிரி சரி செஞ்சு கொடுக்கும். அந்த மாதிரி தான் முந்தியெல்லாம் வந்து நம்மளுக்கு பண்ணி கொடுப்பாங்க.
இப்போ அதை யாருமே பண்ணி தர்றது கிடையாது. இப்போ யாரும் அதை பண்ணி கொடுத்தாலும் இப்போ உள்ள பெண்கள் வந்து அதை யாரும் சாப்பிட்றது கிடையாது. அதனால தான் நம்மளுக்கு வந்து கை கால் வலிக்குது, மூட்டு வலிக்குது, முதுகு வலிக்குது. துணி துவைச்சா கூட ஒரு சிலருக்கு முதுகு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் நம்ம சாப்பிட்ருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த தொந்தரவும் வராது. இப்போ சுலபமாக கொடுத்துருக்காங்க. நாட்டு மருந்து கடையில் போயும் நம்ம லேகியத்தை வாங்கி சாப்பிட்லாம். அந்த மாதிரியும் இருக்குது, நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இது இல்லாமல் RCM ப்ராடக்டில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மக்கள் வந்து இதையும் விரும்பி வாங்கி சாப்பிட்லாம். இதில் வந்து இதுதான் வந்து RCMலேருந்து வர்றது. அரை கிலோ வந்திருக்கு. இதை வாங்கி நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா மகப்பேறும் குழந்தை எடுத்தவங்களுக்கு இதை கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தாய்ப்பால் நல்லா ஊறும், குழந்தைக்கு நல்லா ஊட்டச்சத்து கிடைக்கும். இது இல்லாமல் தாய்க்கும் நல்ல ஊட்டச்சத்து கிடைக்கும். பால் கொடுக்கறதுனால அவங்களுக்கும் ஸ்ட்ரென்த் இருக்காது. இதை சாப்பிடும்போது அவங்களும் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப நல்லா வயசானவங்களும் இதை சாப்பிட்டாங்க அப்படின்னா அந்த முதுகு வலி, தண்டு வலி, கை கால் வலி இந்த மாதிரிலாம் வராது. சளி பிடிக்காது. சளி பிடிச்சவங்களுக்கு நுரையீரல் அட்டாக்கு சளி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதை கொடுக்கலாம். என் வீட்டில் என் பேரனுக்கு வந்து சளி தொந்தரவு அடிக்கடி பிடிக்கும். என் பேரனுக்கு நாங்கள் அடிக்கடி கொடுப்போம். அவனும் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன். எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரரும் சாப்பிட்றாரு. பெண்கள் தான் சாப்பிடணுமா அப்படின்னா இல்லை, ஆண்களும் சாப்பிட்லாம். ஆண்கள் வந்து நைட்டு ஒரு ஸ்பூன், காலைல ஒரு ஸ்பூன் எடுத்துக்கும் போது அவங்களுக்கு வந்து அந்த வேலை பார்க்குறதுனால காட்டு வேலை அதிகமாகலாம் பார்க்குறவங்க, இல்லை டியூட்டி வேலை பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் இதை எடுத்துக்கிறலாம். அவங்களாம் எடுத்துக்கிற போது அவங்களுக்கும் நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். முதுகு வலி இருக்காது, தண்டு வலி இருக்காது, இந்த மாதிரி தோல் நோய் பிரச்சனையும் இருக்காது. நல்ல தேவையான ஊட்டச்சத்தும் இதில் கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். யார் வேணாலும் விரும்பி சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.